ஒவ்வொரு நாளும் சொர்க்கத்துக்கென்று நன்மாராயம் சொல்லப்பட்ட சில நபிகளுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் பார்க்கிறோம். இன்றைய தினம் அந்த பத்து நபர்களில் ஒருவராக ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்க்கை வரலாற்றை தான் பார்க்க இருக்கிறோம். இந்த ஜுபைர் இப்னு அவ்வாம் யார் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு மூன்று வகையில உறவினராக இருந்தார்கள். அதுல ஒரு உறவு முறை யாருக்கா தெரியுமா? ஒரு மூன்று முறையில உறவினராக இருக்கிறாங்க. அதுல ஒரு உறவு முறை யாருன்னா சொல்லலாம். ஓதி வந்தாலும் சரி, எல்லாரும் சரி, யாருன்னா சொல்லிக்கலாம். ஒரு உறவு முறை இந்த ஜுபைர் இப்னு அவ்வாம் யார் என்று ஒரு முறை சொல்லலாம். மூணு முறை இருக்குது, அதுல ஒரு முறை. சரி, அந்த மூன்று முறை என்னன்னு சொன்னா, ஒன்று ரசூலாவுடைய மச்சான் முறை, ரெண்டாவது என்னன்னா ரசூலாவுடைய மச்சான் மகன், மூன்றாவது ரசூலாவுடைய சகல. சகலன்னு சொன்னா ஆயிஷா ரலி இருக்காங்கல்ல, இவங்களுடைய அக்கா கணவர் தான் ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு. இப்ப இவருடைய வாழ்க்கையை பொறுத்தவரையில இவருக்கு ஏராளமான சிறப்புகள் கொண்டதாகத்தான் இருக்கிறார்கள். அதுல ஒன்று பார்க்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதரை அவர்கள் சொல்கிறார்கள், இவருடைய சிறப்பு பற்றி சொல்லும் பொழுது ஒவ்வொரு நபிமாருக்கும் ஒவ்வொரு பிரத்யேகமாக பணிவிடை செய்யக்கூடிய, உதவி செய்யக்கூடிய ஒரு ஆட்கள் இருப்பார்கள். அப்ப எனக்கு ஒரு ஆள் என்று சொன்னால் இந்த ஜுபைர் இப்னு அவ்வாம் தான் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதரை சொல்றாங்க, இவருடைய சிறப்பு பற்றி சொல்றாங்க. அவன் எந்த ஒரு நபரையும் குறிப்பிடாம அல்லாஹ்வுடைய தூதர் இவரை மாத்திரம் தன்னுடைய உதவியாளராக ஏற்படுத்திக் கொண்டிருக்காங்க. இவர் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் தான். இவருக்கு ஒரு இரண்டு ஆண் குழந்தைகளும் இருக்காங்க. அதுல ஒருத்தவர் அப்துல்லா அப்துல் ரஹ்மான், மற்றொருவர் உருவா, இரண்டு மகன்கள் இருக்கிறாங்க. இவங்களுடைய வாழ்க்கை வரலாறை பொறுத்தவரையில இவங்களுக்கு கொஞ்ச காலத்திற்கு பிறகு அகழ் போர் ஒன்று நடக்கிறது. ஹிஜ்ரி ஐந்தாம் ஆண்டு பனு நலீர் குலத்தை சார்ந்த அவர் வந்து யூத குலத்தை சார்ந்தவர், இவங்களோட போர்க்களம் நடக்குது. அப்ப இதுல இஸ்லாமிய மக்களுக்கு எல்லாம் நினைச்சான் வெற்றி அளிக்கிறான். இதை பார்த்த யூதர்கள் நினைச்சாங்கன்னா, நம்முடைய படையோடு சேர்ந்து வெற்றி பெற்று விட்டார்கள். பனு முலைரா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு யூத கூட்டம் என்ன செய்யுதுன்னா, ரசூலாவுக்கு எதிராக நாம் போர் கொடுக்க வேண்டும், நம்முடைய சிறு படையை இவர்கள் வெற்றி கொண்டு விட்டார்கள். எனவே நம்ம என்ன செய்வோம், பெரிய படையை திரட்டி வெற்றி கொள்வோம் என்று சொல்லி ஒரு பெரிய படையை என்ன செஞ்சாங்கன்னா அந்த பனு ஹுதைரா குலத்தை சார்ந்த அந்த யூதர்கள் படையை திரட்டி இருக்கிறாங்க. இந்த செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு வருகிறது. வந்தோம் முஸ்லிம் மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக என்ன செய்றாங்கன்னா நபி அவர்கள் ஒரு அகல் போர் ஆரம்பத்துல குழி தோண்டுவதற்காக வேண்டி அகல் ஒரு குழி தோண்டிட்டு இருக்காங்க. அகல் சொன்னா ஒரு குழி தோண்டி முஸ்லிம் மக்களை எப்படியாவது பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு பெரிய குழி ஒன்று தோன்றாங்க. ஏன்னா இங்க கீழே குழி வந்தாங்கன்னா மேலே இருக்கும் பொழுது அந்த அளவுக்கு போர்க்களத்துல சீக்கிரம் வந்துட முடியாது. அந்த ஒரு அடிப்படையில் என்ன செஞ்சாங்க, கீழே குழிய பெரிய குழியா தோண்டிட்டு இருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சில விஷயத்தையும் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய திருப்தி நாடி வந்திருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு யா அல்லாஹ் நீ உதவி செய் என்று சொன்ன மாத்திரத்துல அந்த நபி தோழர்கள் என்ன செய்யறாங்க, ரொம்ப ஆர்வத்தோடு குழியை தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தோண்டிக்கிட்டு இருக்க நேரத்துல இவர்களுக்கு அகல் போரை பொறுத்தவரையில ரொம்ப சாப்பாடு உணவு என்பது ரொம்ப நாள் போன குழி. அப்ப கொண்டு போன சாப்பாடு என்ன செஞ்சுச்சுன்னா குறைஞ்சு போயிருச்சு. அப்ப ரொம்ப பசி ஏற்படுது. ரசூலுல்லாஹ் முறையிடுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே எங்களுக்கு பசிக்குது, ஏதேனும் உணவு தாங்க. அப்ப அந்த காலத்துல உணவுனா அந்த கோதுமை இருக்கிற வார் கோதுமையும் இதான் உணவாக இருந்துச்சு. அப்ப இதுல கொஞ்சம் கோதுமை என்ன இருக்குன்னா மற்றொன்று கெட்டு போன கொழுப்பு தான் இருக்குது. ரெண்டையும் சேர்த்து சமைக்கிறாங்க. அந்த கெட்டு போன கொழுப்புனா நம்ம கொழுப்புனாலே இன்னைக்கு பெரும்பாலும் சாப்பிடுறது கிடையாது. அப்ப கெட்டு போன கொழுப்பு தான் என்ன செய்யுது, அந்த நேரத்துல இருக்குது. அப்ப ரசூலுல்லாஹ் வந்து முறையிடுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே எங்களுக்கு பசிக்குது, இந்த கெட்டு போன கொழுப்பையும் வாறு கோதுமையும் தவிர வேற எதுவுமே இல்லை. அந்த உணவை பத்தி சொன்னாங்க, இது நாற்றம் பிடிக்குது அல்லாஹ்வுடைய தூதரே. சரி அல்லாஹ் பண்ணி பொறுத்து கொண்டு சாப்பிடுங்க. அதுல சில சஹாபாக்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது என்ன ஆகும்னா தொண்டை குழியில சிக்கிக்கிடுச்சு, உள்ளுக்கு போக மாட்டேங்குது. அப்ப அதை முறையிடுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே இது எங்களுடைய உள்ளங்கள் நுழைய மாட்டேங்கிறது, சாப்பிடும்போது என்ன செய்யுது, தொண்டை குழியில சிக்கிக்கிட்டு இருக்குது, நாங்க என்ன செய்யணும்? அல்லாஹ்வுக்கு திரும்பவும் பிரார்த்தனை செய்யறாங்க. அதை ஒரு மென்மேல என்ன செய்றாங்க, மறுமைதான் ஒரு நிலையான ஒரு வாழ்க்கை என்பதை அந்த மக்களுக்கு போதிக்கிறாங்க. அதன் அடிப்படையில இன்னும் சுறுசுறுப்பாக அந்த குழியை தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து குழி தோண்டக்கூடிய ஒரு நேரம். இப்ப எதிரி படையை பார்க்கணும். இப்ப எதிரி படையை பார்ப்பது என்பது ஒரு சர்வசாதாரண ஒரு விஷயம் கிடையாது. போயிட்டு வந்தா போயிட்டு வந்துட்டாதான் உயிர் தப்பும். அங்க போய் மாட்டிக்கிட்டோம்னா என்ன ஆயிடும், அங்கனே வச்சு கொன்றுவான். பாரபட்சமே எதுவுமே பார்க்க மாட்டான். அங்க எதிரிகள் என்ன செய்வாங்க, அந்த இடத்துல வச்சு கொன்றுவார்கள். அப்ப இந்த நேரத்துல சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கும் பொழுது எதிரி படையை பார்ப்பதற்கு செல்வதற்கு யார் இருக்கீங்க, யார் தயாரா இருக்கிறது கேட்ட உடனே இந்த ஜுபைர் இப்னு அவ்வாம் என்று சொல்லக்கூடிய இந்த நபி தோழர் என்ன செய்றாரு, முதலாவதாக கை தூக்குறாரு. அல்லாஹ்வுடைய தூதர் நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ரசூலுல்லாஹ் மீண்டும் கேட்கிறாங்க, எப்ப எதிரிப்படை போய் பார்க்கணும், அவனுடைய நிலை எப்படி இருக்குன்னு போய் பார்த்து வரணும், இதுக்கு யார் தயாராக இருக்கிறார்? அப்ப மீண்டும் சொல்லுகிறார், வேற யாருமே கை தூக்கல, இந்த நபி தோழர் என்ன செய்றாரு, இவர் மாத்திரம் கை தூக்கி சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் போய் எதிரிப்படை பார்த்துட்டு வரேன். ரசூலுல்லாஹ் திரும்ப மூன்றாவது முறை கேட்கிறாங்க, அப்ப யாராவது திரும்ப போய் பார்த்து வரீங்களா? எதிரி போய் பார்க்கணும், என்ன நிலவரம் என்று நீங்க என்ன செய்யணும், போய் பார்த்துட்டு வரணும். அப்ப யாருமே கை தூக்கல, இவர் முன் வருகிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, நானே போய் பார்த்துட்டு வரேன். சரி ரசூலுல்லாஹ் இவரையும் அனுப்புகிறார்கள், பார்த்துட்டு வந்துடுறார். அப்ப எந்த அளவுக்கு என்று பாருங்க, ஒரு சம்பவம், இந்த சம்பவம் நடக்கக்கூடியது அதுதான். போனா உயிர் வருமா வராதா என்பது யாருக்குமே தெரியாது. இருந்தாலும் எந்த ஒரு நோக்கத்துல போறாரு, அந்த நேரத்துல ஷஹீதாக்கப்பட்டாலும் எங்க போயிடும், சொர்க்கத்தை எப்படியாவது அடைந்து விடலாம் என்ற ஒரு உயர்ந்த ஒரு நோக்கத்தினால்தான் அவர் சென்று கொண்டிருந்தார் என்பதை இந்த ஒரு வரலாற்று சான்று நமக்கு ஒரு பாடமாக சொல்கிறது. அதை யோசித்து பாருங்க, என்றைக்காவது ஒரு நாள் நம்முடைய உயிரை மார்க்கத்திற்காக தியாகம் செய்வோம் என்று என்றைக்காவது நினைத்திருப்போமா? ஒரு காலமும் நினைத்திருக்க மாட்டோம். சரி, உயிரை தான் கொடுக்க சொல்லல, கொஞ்சம் தியாகம் செய்யக்கூடாது. இஸ்லாமிய மார்க்கம் எவ்வளவு தியாகங்கள் செய்து வருகிறது. அதன் அடிப்படையில என்றைக்காவது நேரங்களை ஒதுக்கி வணக்க வழிபாடு விஷயத்துல ஒரு கொஞ்ச நேரம் தியாகம் பண்ணிருப்போமா? அதுவும் குறைவுதான். மார்க்கத்தை கேட்பதற்காக வேண்டி ஒரு பயான் என்று அழைப்பார்கள், அதுக்காக வேண்டி நேரத்தை ஒதுக்கி வருகிறோமானா அதுவும் கிடையாது. தியாகம் செய்வது என்பது நம்முடைய இந்த சமுதாய மக்களுக்கு மிகவும் குறைவுதான். அப்ப இப்படி இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கிறோம். ஆனால் நபி என்ன செய்திருக்கிறாரு, மறுமையை மாத்திரம் இலக்காக வைத்துக் கொண்டு தன்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்லை, அல்லாஹ் இருக்கிறேன், நான் போய் அந்த இதை போய் பார்த்து வரேன், எதிரி படைகள் எப்படி இருக்கிறான் என்பதை நான் பார்த்து வருகிறேன் என்று சொல்லி அந்த நபி தோழர் போயிட்டு வர்றார். அப்ப இதுதான் அல்லாஹ் தூதர் சொன்னாங்க, ஒவ்வொருவருக்கும் உதவியாக இருப்பாங்க. நான் இந்த ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு இவரெல்லாம் நான் ஏற்படுத்திக் கொண்டேன் என்று சொல்லி அல்லாஹ் தூதர் சொன்னாங்க. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், ஒரு முன்னறிவிப்பாக அந்த சொர்க்கவாதி பட்டியல்ல இந்த ஒரு நபி தோழரையும் அல்லாஹ் பதிவு செய்து வைத்திருக்கான். உயிரோட இருக்கும் பொழுது இவர் சொர்க்கவாதி என்பதை அல்லாஹ் நமக்கு ஒரு முன் ஏற்பாடாக ஒரு முன்னறிவிப்பாக செஞ்சிருக்கான். அப்ப அடிப்படை காரணம் என்னன்னா, இவர்கள் ஒரு முன் ஏற்பாட்டோடு இருக்கிறார்கள் என்றால் அதற்கு அடிப்படை காரணம் உலகத்தில் இருக்கக்கூடிய தியாகங்கள் அதிகமா செஞ்சாங்க. உயிர்ந்த உலகத்துல வாழ வேண்டும் என்பதற்காக உலகத்தை நோக்கி செல்லல, மறுமைக்காக வேண்டி தம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்ட ஒரு நாளதான் இந்த ஒரு சிறப்பை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஒரு நபி கொண்டு கொடுத்திருக்கான். அப்ப நமக்கு சொல்லக்கூடிய ஒரு பாடம் என்னன்னா, இந்த உலக வாழ்க்கை என்பது நிலையானதில்லை.
என்றைக்கு வேண்டாலும் அழிந்து விடலாம். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டும் பொழுது, ஒமா ஹாதிஹில் ஹயாத்து துன்யா இல்லா லஹ்வுன் வ லஈபுன். இந்த உலக வாழ்க்கை என்பது வீணும் விளையாட்டு என்பது வேறு எதுவுமே இல்லை. இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றிவிட வேண்டாம் என்பதை மற்றொரு வசனத்தில் சொல்லி காட்டலாம். அப்ப குறிப்பிட்ட ஒரு காலம் தான், என்றைக்கு வேண்டாலும் மரணமடைந்திடலாம். அப்ப அந்த மரணத்துக்கு முன்பாக நான் தன்னுடைய வாழ்க்கையிலே மறுமைக்காக வேண்டி வாழ வேண்டும் என்றுதான் இந்த நபிகளுடைய வாழ்க்கைக்கு நாம் பெறக்கூடிய ஒரு பாடமாக இருக்கிறது. எனவே மறுமைக்காக வேண்டி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். உலகம் சார்ந்த விஷயத்துல தொழுகையை விட்டுட்டு தர்மம் செய்யாம உலக வாழ்க்கையில் அந்த பொருளாதாரத்தை சேர்க்கக்கூடியவர்களாக இருந்தால் எதுவுமே செய்ய முடியாது. எனவே மறுமையோட சிந்தனையோடு மறுமைக்காக வேண்டி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டோம் என்றால் நாளை மறுமையில் வெற்றி பெற்று விடலாம் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதிவு செய்து காட்டுகிறான். அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நன்மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரும் ஆக்கி புரிவானாக. வாசல் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.